Hero Motocorp உலக அளவில் மிகப்பெரிய ஈருருளி தயாரிப்பாளர், டூ வீலர் மேனுஃபேக்சரர். அந்த நிறுவனத்தினுடைய பங்கானது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதனுடைய உச்ச விலையான ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்போ மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய், நாற்பது விழுக்காடு இறங்கி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் இருபத்தொன்பது ரூபாய் கட்டி மெம்பர்ஷிப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் நம்மளுடைய மெம்பர்ஷிப்ல எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனத்துடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எண்பதுகளிலிருந்து தொடங்குகிறது. எண்பத்தி நாலுல ஹீரோ ஹோண்டா என்று தொடங்கப்பட்டது இந்த நிறுவனமானது. எண்பத்தி ஐந்துல முதல் ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியை தொடங்குறாங்க. C D hundred, Hero Honda C D hundred என்பது அந்த நாட்களில் மிகவும் பிரபலமான ஒரு வண்டி. அதை வந்து உருவாக்குறாங்க. தொடங்கி இரண்டு ஆண்டுகள்லேயே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மோட்டார் சைக்கிள்ஸ் அவங்களால விற்க முடியுது. தொண்ணூத்தி ஒன்னுலயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அஞ்சு லட்சம் மோட்டார் சைக்கிள் தயாரிக்கக்கூடிய அந்த அசம்பிளி லைனை உருவாக்குறாங்க. தொண்ணூத்தி நாலுல பத்து லட்சமாக அது கூடுகிறது. அந்த நேரத்தில் தான் முக்கியமான இவங்களுடைய மிகவும் பெயர் பெற்ற மாடலான ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. தொண்ணூத்தி ஏழுல டிமாண்ட் கூடினதுனால இரண்டாவது மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி குர்காவ்ன்ல தொடங்கப்படுது. தொண்ணூத்தி எட்டுலேயே இருபது லட்சம் மோட்டார் சைக்கிள் வித்ததாக கூடுகிறது. இரண்டாயிரங்கள்ல இவங்களுடைய வளர்ச்சி இன்னும் அதிகப்படுது. இரண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உலகிலேயே மிகப்பெரிய டூ வீலர் மேனுஃபேக்சராக மாறுறாங்க. இரண்டாயிரத்தி மூணுல தான் இவங்களுடைய மிகவும் அடுத்த மிகவும் ஒரு பெரிய ஒரு தயாரிப்பான கரிஸ்மா அது தொடங்கப்படுது. இரண்டாயிரத்தி ஐந்து ஆறுல பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர் பிளஷர்ங்கிற ஸ்கூட்டரை முதல்ல தொடங்குறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிளாமர் எஃப்ஐ என்று சொல்லக்கூடிய அந்த பிரீமியம் பிராண்டும் தொடங்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ஒரு அடுத்த அடியான ஹீரோ ஹோண்டாவில் இருக்கக்கூடிய ஹோண்டாவினுடைய ஸ்டேக்கை ஹீரோவே வாங்கிக்கிறாங்க. ஹீரோ அப்படிங்கிற தனி பிராண்டாக உருவாகிறது. இரண்டாயிரத்தி இருபதுல ஹார்லி டேவிட்சனுடைய ஒரு புதிய ஒரு ஒப்பந்தத்துல வராங்க. அங்கிருந்து இவங்களுடைய வளர்ச்சியானது பிரீமியம் செக்மெண்ட்டுக்கும் படர்கிறது. இந்தியாவில் மட்டும் ஏழு இடங்களில் ஹரித்வார் தொடங்கி குருகிராம், ஹலோல் இது மாதிரி ஏழு இடங்கள்ல வந்து இவங்களுடைய அந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது. உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குளோபல் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இரண்டு இடத்துல வச்சிருக்காங்க. ஒன்று பங்களாதேஷ், அதை தாண்டி கொலம்பியா.
அதை தவிர பார்த்தீங்கன்னா research and development R and D facilities எங்கே வச்சிருக்காங்கன்னா இந்தியாவிலும் ஜெர்மனியிலும் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய செக்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டொமஸ்டிக் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட், இந்தியாவில் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட்டில் நாற்பது விழுக்காட்டுக்கும் கூடுதலான ஸ்டேக் மார்க்கெட் ஷேர் இவங்க கிட்ட தான் இருக்கு. மொத்தம் அஞ்சு பிசினஸ் செக்மெண்ட்ஸ். கோர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிளெண்டர் மாதிரி இவங்களுடைய அடிப்படையில் இவங்க உருவாக்கிய அந்த அந்த வண்டிகளை வந்துட்டு ஊக்குவிப்பது. அடுத்தது டீலக்ஸ் செக்மெண்ட், அதை விட கொஞ்சம் கூட காசு நிறைய சிசி அது மாதிரி. பிரீமியம் செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன் மாதிரி மிகவும் அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு தயாராக மக்கள் இருக்கக்கூடிய அந்த பொருள்கள். அடுத்ததாக இவி, இவி வந்துட்டு புதிதாக வந்திருக்கக்கூடிய செக்மெண்ட். பேம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ், அக்சசரிஸ் அண்டு மெர்கண்டைஸ். இதை வைத்து அதற்கு தேவையான அந்த ஒருவேளை இதற்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டோமொபைலுக்கு தேவையான கூடிய பார்ட்ஸு, அக்சசரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அதை வந்து வண்டி இயக்கத்துக்கு தேவையில்லை, ஆனால் கூடுதலாக இருக்கக்கூடியது. அதே போல் மெர்கண்டைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேர் பொறித்த இப்போ ஹெல்மெட்டாக இருக்கட்டும், பேகு கொடுக்கறது, இது மாதிரியான மெர்கண்டைஸ். இதில் என்னென்ன பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சிங்கில் ஹீரோ ஃபின்கார்ப்னு தனியாக இருக்கிறது. ப்ரீமியம் பிராண்டில் நான் சொன்ன மாதிரி ஹார்லி டேவிட்சன். எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ரெண்டு வச்சிருக்காங்க, Ather Energy, Zero motorcycle. இது ரெண்டுலையுமே இப்போ புதிதாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய காலாண்டு முடிவுகளை பார்த்தா அதில் வந்துட்டு பெரிய அளவில் தாக்கம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மார்ஜின் வந்துட்டு பதினாலு விழுக்காடை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு குவார்டராக அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ இதனுடைய இறக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மார்க்கெட்டில் மொத்தமாக எஃப்ஐஎஸ் விற்பது, பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பேட் சென்டிமெண்ட், நிஃப்டி ஃபிஃப்டிலையும் இது வந்து பட்டியல் எடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த ஒரு பேட் சென்டிமெண்ட்னால மட்டுமே விற்கப்பட்டிருக்கு. மற்றபடி ஆக்சுவலாக இது வந்து ஒரு சைக்கிளிக்கலான ஒரு இண்டஸ்ட்ரி தான் ஆட்டோமொபைல் இண்ட அதில் வந்துட்டு கூடும் குறையும் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பட் அதனால் இது மிகவும் பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியல. இப்போது இருக்கக்கூடிய நிலையில இது ஒரு நல்ல ஒரு நிலையில தான் இருக்குது. அதனால வந்துட்டு இதற்கான குறிப்பிட்ட காரணங்கள்னு எதுவும் தென்படலை. இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனுக்குள்ள போனோம்னா மொத்தமாக இருபது கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போதைய விலை மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்று, எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி அதனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இபிஐ மெத்தட்ல மூவாயிரம் கோடி ஆவரேஜாக எடுத்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல ஒரு சரியான அளவீடு தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அவங்களுடைய லாபத்தை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கூட்டிகிட்டே வந்து இப்போ கடந்த மூன்று காலாண்டுகளுடைய எக்ஸ்ட்ராபுலேஷன் பார்த்தோம்னா நாலாயிரம் கோடி வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு இந்த பார்த்தீங்கன்னா ஜூன், செப்டம்பர், டிசம்பர்ல ஆயிரம் ஆயிரம் கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய காலாண்டிலையும் ஆயிரம் கோடி பண்ணாங்கன்னா நாலாயிரம்ங்கிறதே ஓரளவுக்கு ஏற்புடைய ஒரு லாபம். அதை வச்சு நீங்கள் நம்ம நாலாயிரம் அப்படின்னு மாற்றினோம்னா அவங்களுடைய மதிப்பானது மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய், கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு ரொம்ப நெருக்கம்னு சொல்ல முடியாது, இருபது விழுக்காடு அதனுடைய மதிப்பிலிருந்து கூடுதலாக அது வந்து ட்ரேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டெட் இருக்கு, லைபிலிட்டிஸ் இருக்கு, இந்த இரண்டையும் தூக்கினோம்னா ஓரளவுக்கு நெருக்கத்தில் வருது. மூவாயிரத்தி அறநூறு எழுநூறு ரூபாய் இல்லை ட்ரேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஐந்தாண்டு சிஏஜிஆர்ல குறைவாக தான் இருக்குது. ஏன்னா இந்த இருபது இரு இருபத்தி ஒன்றுலாம் பார்த்தீங்கன்னா மிகவும் அடிபட்டு லாபம் வந்துட்டு ஓரளவுக்கு குறைந்திருந்தது. அங்கிருந்து மீண்டு வர்றது அப்படிங்கும்போது ஆக்சுவலி இவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இப்போ பதினாறுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் வந்து மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் ஓடிட்டு இருக்கு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அதுக்கு மீண்டிருக்காங்களே தவிர அதை விட பெரிய வளர்ச்சி அப்படின்னு வரணும் வரல. ஸோ ஜென்ரலாக இந்தியாவினுடைய ஜிடிபி வளர்ச்சியான ஐந்துலேருந்து ஏழு விழுக்காட்டுக்குள்ளே வச்சு வேணால் ஒரு கணிப்பு செஞ்சு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய லாபமான மூவாயிரத்தி எழுநூறு கோடி ஓகே தான். அங்கிருந்து ரெண்டு விழுக்காடு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பெரிய அளவில் வளர்ச்சி இல்லைன்னு சொன்னேன். ஏழு விழுக்காடு வளருவாங்கன்னு வச்சோன்னா மூவாயிரத்தி நானூறு ரூபாய். அதுவும் கிட்டத்தட்ட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் வருது. பட் ஒரு அருமையான வேல்யூ ப்ரொபோசிஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த வளர்ச்சி தொடர்ந்தால் நல்ல ஒரு வேல்யூ ப்ரொபோஷனாக, அதாவது கூடுதலான வளர்ச்சி இவி மார்க்கெட்டை பிடித்து எல்லாம் நடந்தால் நல்ல ஒரு வேல்யூ ப்ரொபோஷனாக இருக்கும். இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.